டைம் முக்கியம்னு சொல்கிறீங்க. டைம் முக்கியம் இல்லை, அந்த டைமை எப்படி நம்ம வந்து ஒரு பணமாக மாற்றுறது?
இந்த 8 ஹவர்ஸ் ஒர்க்கிங் அப்படின்னதுன்னா அவங்க வந்து ஒரு 2 ஹவர்ஸ் அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டைம் இருக்குது அப்படின்னதுன்னா அந்த பர்டிகுலர் ஜாபில் ஏதாவது ஒரு கோர்ஸ் நான் படித்தேன் அப்படின்னதுன்னா ஒரு லெவல் போகலாம். இது வந்து ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப நேரமாக பண்ணுறது, அதில் வரக்கூடிய இம்பேக்டை வந்து நீங்கள் டேரெக்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னதுன்னா ஸ்ட்ரெஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நமக்கு வந்து டிசிப்ளினே கிடையாது. நமக்கு what ever the discipline வந்து பார்த்தோன்னா பை ஃபோர்ஸ். இப்போ ஆஃபீஸ்க்கு நீங்கள் வந்து 9 to 9:30 எப்போ வேணாலும் வரலாம் அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் கூட 9 o'clock வர மாட்டீங்க. 9:30க்கு வருவீங்க அல்லது 9:35க்கு வந்துட்டு சார் 5 நிமிஷம் தான் டிலே அப்படிம்பீங்க. ஆனால் இன்றைக்கி வந்து என்ன ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் நமக்கு தெரியறதில்லை, சோஷியல் மீடியாவில் வந்து 3 to 4 ஹவர்ஸ்க்கு மேலே நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். சோஷியல் மீடியாவில் இருக்கும், ஆப்வியஸ்லி அது நிறைய இது வேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது என்னென்னா அந்த 3 ஹவர்ஸை வந்து 1.5 ஹவர்ஸ் மாதிரி நம்ம கம்மி பண்ணுறதுனால அந்த ஒன் ஹவர் வந்து நமக்கு ப்ரொடக்டிவ் டைம் வந்து கிடைக்கிது.
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
வாழ்க்கையில் வந்து பணம் முக்கியமா இல்லை நேரம் முக்கியமா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். எது முக்கியம்?
கண்டிப்பாக நேரம் தான் முக்கியம். ஏன்னா நேரம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவலுடைய இது. அந்த நேரத்தை இப்போ உங்களுடைய நேரத்தை என்னால் விலை கொடுத்து வாங்க முடியாது, அதே மாதிரி என் நேரத்தை வாங்க முடியாது. ஆனால் உங்களுக்கு ஒரு பணம் தேவை அப்படின்னதுன்னா அந்த பணத்தை யார் வேணாலும் கொடுக்கலாம். அதனால் வந்து நேரம் தான் வந்து, அதாவது டைம் is finite அப்படிம்பாங்க. டைம்ங்கிறது வந்து ஒரு 24 மணி நேரம் தான். Whether you are a beggar or you are a Bill Gates, everybody is having a 24 hours common. ஆனால் அந்த டயத்தை வந்து எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்களோ அதில் தான் வந்து ஒருத்தர் சக்ஸஸ்ஃபுல்லாகவோ அல்லது ரொம்ப ஃபெயிலியராகவோ இருக்கிறதுக்கான ரீசன். அப்போ கண்டிப்பாக டைம் தான் முக்கியம் தென் மணி.
இப்போ டைம் முக்கியம்னு சொல்கிறீங்க. டைம் முக்கியம் இல்லை, அந்த டைமை எப்படி நம்ம வந்து ஒரு பணமாக மாற்றுறது?
இப்போ நமக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோன்னா நார்மலாக ஒரு 8 ஹவர்ஸ் வந்து டியூட்டி. ஸோ இப்போ சில சில ஒர்க்கிங் இதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 8 ஹவர்ஸாக இருக்கும், சில இதில் 9 ஹவர்ஸ் 10 ஹவர்ஸ் கூட எனக்கு எக்ஸ்டெண்டெல்லாம் ஆகுது. அப்போ ஒருத்தருக்கு வந்து 8 ஹவர்ஸ் ஒர்க்கிங் அப்படின்னதுன்னா அவங்க வந்து ஒரு 2 ஹவர்ஸ் அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டைம் இருக்குது அப்படின்னதுன்னா அந்த பர்டிகுலர் ஜாபில் ஏதாவது ஒரு கோர்ஸ் நான் படித்தேன் அப்படின்னதுன்னா என்னுடைய நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். ஸோ that நான் இங்கேருந்து ஒரு லெவல் போகலாம். இது வந்து இருக்கிற ஜாப்லேருந்தே ஒரு என்ஹான்ஸ்மெண்ட்டு. அல்லது நான் இந்த ப்ரொஃபஷனில் இருக்கேன், இந்த ஒரு பர்டிகுலர் கோர்ஸ் படித்தேன் அப்படின்னதுன்னா இதை விட இன்னொரு லைன் மாறலாம், அப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா எகைன் அந்த ஒரு 1 or 2 ஹவர்ஸை நீங்கள் வந்து ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய நாலேஜை வளர்த்துக்கிறீங்க. அதனால வந்து you are making more money.
இப்போ நிறைய பேர் வந்து இன்றைக்கி வேலைக்கு போகிறவங்க அவங்க வேலைகள்லாம் முடிச்சுட்டு பார்த்தோம்னா ஏதாவது பார்ட் டைம் ஜாப்ஸ் ஏதாவது இருக்குமா, இல்லை பாசிவ் இன்கம் ரெடி பண்ணுறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்லாம் தேடுவாங்க. அவங்கள பொறுத்தவரையில் எனக்கு வந்து நேரம் நிறையா இருக்குது, பணம் தான் கம்மியாக இருக்குது, அந்த பணத்தை எப்படியாவது நான் டபுள் பண்ணணும், அதுக்கான வாய்ப்புகளை அவங்க தேடுவாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதுதான் சார், நீங்கள் வந்து ஒருத்தருக்கு நிறைய நேரம் அதிகமாக இருக்குது, அதே சமயத்தில் பணம் ரொம்ப கம்மியாக ஏர்ன் பண்ணுறாங்க, அல்லது அவங்களுடைய பண தேவை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அவங்க வந்து பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு ஒர்க் வந்து அவங்களுடைய ப்ரொஃபஷனில் ஏதாவது ஒரு கோர்ஸ் அல்லது ஏதாவது ஒரு சர்டிஃபிகேஷன் இந்த மாதிரி ஒன்று நம்ம படித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த லெவல்லேருந்து அடுத்த லெவல் போக முடிஞ்சுது அப்படின்னதுன்னா அந்த கோர்ஸை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும்னா இன்னொரு ஒரு ஹைக்கு 2 ஹைக்கு வந்து கிடைக்கும். அல்லது இங்கேருந்து காம்படிட்டர்கிட்ட போனால் கூட பெட்டர் ரெமுனரேஷன் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது வந்து அந்த ஆர்கனைசேஷனில். இன்னொன்று வந்து இன்றைக்கி நான் ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கேன், பட் இன்னொரு ஒரு கோர்ஸ் வந்து எனக்கு அதில் ரொம்ப லைக்கிங் இருக்குது, அந்த கோர்ஸை நான் படித்தேன்னா இதை விட அங்கே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னதுன்னா அப்போ அந்த கோர்ஸ் படிச்சுட்டு கூட நாங்கள் போகலாம். அதனால் அவங்க தான் இண்டிவிஜுவல் தான் டிசைட் பண்ணணும், எந்த லைனில் இருக்கக்கூடிய லைன்லேயே வந்து என்ஹான்ஸ் பண்ணிக்க போகிறோமா அல்லது இங்கேருந்து வேறு ஒரு லைனுக்கு போகிறோமா அப்படிங்கிறத அவங்க தான் டிசைட் பண்ணணும்.
இப்போ நேரத்தை வீணடிக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ் எல்லாம் கொடுப்பீங்க நீ?
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நேரத்தை நம்ம வீணடிக்கிறோமா அடிக்கலையாங்கிறத நமக்கு எப்படி தெரியும்? அப்போ வந்து நம்ம first we have to point down ஒவ்வொன்றா. இன்றைக்கி நான் காலையில் ஒரு 9 மணிக்கு நான் ஆஃபீஸ்க்கு வரேன், 9 மணிலேருந்து ஒரு 5:30 மணி 6 மணி வரையும் ஒர்க் பண்ணுறேன். இந்த 8 ஹவர்ஸ், இந்த 8 ஹவர்ஸில் வந்து நான் என்னென்ன வேலை பண்ணுறேன் அதெல்லாம் நீங்கள் வந்து நோட் டவுன் பண்ணும்போது ஓகே, அப்போ என்ன ஆகும், நான் வந்து பிரேக், ஒரு டீ பிரேக்கு அப்படின்னதுன்னா அங்கே வந்து 15 மினிட்ஸ்க்கு நான் ஆஃப் அன் ஹவர் எடுத்துக்கிறேன், அல்லது ஏதாவது ஒரு கால் வந்து அதிகமாக எடுத்துக்கிறேன், அல்லது ஆஃபீஸ் டயத்துலேயே வந்து நான் ஒரு ஏதாவது ஒரு சோஷியல் மீடியா போகிறேன், இங்கே வந்து இந்த மாதிரி இது எல்லாத்தையும் ஒரு மாதம் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு குறிச்சிங்க. நீங்கள் எந்த விதமான டிசிஷனும் எடுக்காதீங்க. ஜஸ்ட்டு நீங்கள் அது பிளாட் டவுன் பண்ணீங்க அப்படின்னாலே எங்கே வந்து அந்த நேரம் வந்து விரயமாகுது. ஓகே, இப்போ ஒரு இடத்துல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வீட்டுக்கு போனோம்பா, வீட்டுக்கு போனோடனே சீரியல் ஓடுது, அப்போ வந்து எல்லோரும் வீட்டில் பார்த்துட்ருக்காங்க, அதனால் நானும் அங்கே உட்காந்து சீரியல் பார்க்குறேன் அப்படின்னா இந்த ஆஃப் அன் ஹவர் வந்து அவங்க சீரியல் பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இன்றைக்கி நிறைய யூடியூப் வீடியோஸ் வந்து நம்மளுடைய ப்ரொஃபஷனுக்கு நிறைய நாலேஜபிளாக இருக்குது. அப்போ அவங்க வந்து சீரியல் பார்க்கட்டும், அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு அது பார்க்கட்டும். நான் இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனில் ஒரு யூடியூப்பை நான் பார்த்தேன் அப்படின்னதுன்னா நான் வந்து என்னுடைய ஸ்கில் செட்டை வந்து நான் என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். அல்லது இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லாங்குவேஜ் நிறைய இடத்துல எல்லாம் சொல்லுவாங்க, இல்லை இங்கிலீஷ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பேசுனா நல்லாயிருக்கும் அப்படின்னதுன்னா இன்றைக்கி வந்து ஈஸியாக வந்து நீங்கள் இங்கிலீஷ் லாங்குவேஜ்லாம் வந்து கற்றுக்கலாம். இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து அந்த டயத்தில் வந்து யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னதுன்னா இருக்கக்கூடிய டயத்தை வந்து கொஞ்சம் ப்ரொடக்டிவாக இருக்கும். நான் எப்போதுமே என்ன சொல்லுவேன்னா, whatever you measure that will only grow. இப்போ நீங்கள் இதை மெஷர் பண்ணீங்க அப்படின்னதுன்னா எங்கே லூப் ஹோல்ஸ்ன்னு இருக்கும் அதை நீங்கள் அட்ரஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து அதை மெஷர் பண்ணலை அப்படின்னதுன்னா நீங்கள் க்ரோ பண்ணவே முடியாது.
எங்கே நேரத்தை வீணடிக்கிறோம் அப்படின்றத கண்டுபிடிக்கணுன்றீங்க. இப்போ பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் அவங்களுடைய நேரத்தை எப்படி செலவிடுறாங்க, எப்படி அவங்க ஷெட்யூல் பண்ணுறாங்க அவங்களுடைய டே?
கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி அவங்க வந்து ஆல்ரெடி ஒரு டைம் டேபிள் போட்டுருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மார்னிங்னா இத்தனை மணிக்கு எழுந்துக்கணும், இவ்வளோ நேரம் இந்த வேலை, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸசைஸ் இவ்வளவு, அல்லது ஒரு பேப்பர் பார்க்குறது இவ்வளவு, ஆஃபீஸ்க்கு இந்த சமயம் போகணும், ஒரு மீட்டிங் அப்படின்னதுனா கூட இப்போ நிறைய தடவை நம்ம என்ன பண்ணுவோம்னா, இப்போ நீங்கள் நானும் மீட் பண்ணும்போது அப்படின்னதுன்னா இப்போ நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, ஐயோ நம்ம வந்து ஒரு நடுவில் கட் பண்ணால் என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கலாம். நீங்களும் வந்துட்டு நம்ம உடனே போனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஏதோ எக்ஸ்டெண்டட் இதில் வந்து நிறைய டைம் ஆகும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மீட்டிங் சே ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட மீட்டிங் 10 to 10:30 அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மீட்டிங் வந்து 10:30க்கு இன்னொருத்தரோட இது பண்ணியிருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், அதுக்குள்ளே முடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. சப்போஸ் கொஞ்சம் எது இருந்ததுனால சார் அடுத்தவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அங்கே வந்து கட் பண்ணிடலாம். அதர்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா மீட்டிங் வந்து எக்ஸ்டெண்டட் ஆகிடும். ஸோ நம்ம வந்து இதை டயத்தை வந்து பிளான் பண்ணலை அப்படின்னதுனா அது நிறைய எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ ஒவ்வொரு டயத்தையும் பிளான் பண்ணுறாங்க. இந்த டைம் டு இந்த டைம் தான் வந்து லஞ்ச், ஒரு half an hour 1 hour. இப்போ யாராவது வெளியில் இது பண்ணால் கூட இல்லை நான் போய் வெளியில் போய் சாப்பிட்டா டைம் ஆகும், நானே வீட்டிலேருந்து கொண்டு வந்துடுறேன், அங்கே வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப ப்ரீஷியஸ். அப்படிங்கும்போது ஒவ்வொரு டயத்தையும் அவங்க வந்து நீங்கள் அக்ஷய திருதியை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், தங்கத்தை விட வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஃபீல் பண்ணுறதுனால தான் அவங்க அந்த டயத்தை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க.
இப்போ ஷெட்யூல் பண்ணி நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது, ஒரு டைமை ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது ஒரு ஃப்ரீடமாக இருக்குமா அது?
நீங்கள் ஏன் ஃப்ரீடம் இல்லைன்னு நினைக்கிறீங்க? இது மாதிரி பண்ணும்போது என்னென்னா நீங்கள் வந்து ஒரு டிசிப்ளின்டாக இருக்கும். நான் எப்போதுமே என்ன சொல்லுவேன்னா, நமக்கு வந்து டிசிப்ளினே கிடையாது. நமக்கு what ever the discipline வந்து பார்த்தோன்னா பை ஃபோர்ஸ். இப்போ ஆஃபீஸ்க்கு நீங்கள் வந்து ஆஃபீஸ் 9 to 9:30 எப்போ வேணாலும் வரலாம் அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் கூட 9 o'clock வர மாட்டீங்க. 9:30க்கு வருவீங்க, அல்லது 9:35க்கு வந்துட்டு சார் 5 நிமிஷம் தான் டிலே அப்படிம்பீங்க. Because 9லேருந்து நீங்கள் 9:30 எடுத்துகிட்ருங்க. ஆனால் 9 o'clock வரலன்னா, ஸ்வைப் பண்ணலன்னா உங்களுக்கு ஹாஃப் டே சேலரி கட்டுனா ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவீங்க. இன்றைக்கி பார்த்தோன்னா நிறைய பேர் பாம்பேலேருந்து எங்களை பார்க்கறதுக்கு வருவாங்க, sir you know about the traffic அப்படிம்பாங்க. ஆனால் இதே பர்சன் வந்து பாம்பேலேருந்து வராங்க, இங்கே விட பாம்பேயில் டிராஃபிக், அவங்க அதே ஃப்ளைட்டு பிடிச்சி இங்கே வந்திருக்காங்க. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இருக்காங்க. அப்போ
இல்லை சார், ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்காக ஷெட்யூல் பண்ணி போகிறது ஓகே. நம்ம பண்ணுற ஒவ்வொன்றையுமே வந்து டைம் பார்த்து ஷெட்யூல் பண்ணி நம்ம பண்ணோம்னா நம்மளுடைய சுதந்திரத்தை அது பாதிச்சிடாதா?
சுதந்திரத்தை எங்கே பாதிக்குது? இப்போ வந்து என்னென்னு பார்க்குறீங்கன்னா அந்த டைம் அதாவது இங்கிலீஷில் ஒரு சேயிங் இருக்குது, place for everything when everything is in place அப்படிம்பாங்க. நீங்கள் வந்து ஆஃப் அன் ஹவர் தான் அதுக்கு டைம் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னதுன்னா உங்கள் மைண்டு வந்து இந்த ஆஃப் அன் ஹவருக்குள்ளே அது ப்ரிப்பேர் ஆகிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு மீட்டிங் வந்து இல்லை ஆஃப் அன் ஹவரில் பத்தாது, ஒரு 45 மினிட்ஸ் தான், நெக்ஸ்ட் இதில் நீங்களே 45 எடுத்துங்க. பட் நீங்கள் அந்த டயத்தை டிஃபைன் பண்ணலை அப்படின்னதுன்னா half an hour can go to 45 minutes, 1 hour. நிறைய தடவை மீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொலாங்காக போயிட்டே இருக்கும், அவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ நிறைய மீட்டிங் மீட்டிங் அப்படிம்பாங்க. அந்த அஜெண்டா எதுவுமே இப்போ மீட்டிங் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாம் ஒரு செட் ஆஃப் அஜெண்டான்னு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மினிட்ஸ் ஆஃப் the meeting அப்படிங்கிறாங்க. எதுக்காக அந்த மினிட்ஸ் ஆஃப் the meeting எழுதுறாங்கன்னா, இங்கே என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், நெக்ஸ்ட் மீட்டிங்கில் வந்து அதுக்கான ஆக்ஷன் பாயிண்ட் என்னென்ன நடந்திருக்கு. இப்போ இந்த மினிட்ஸ் ஆஃப் the மீட்டிங்கே இல்லை அப்படின்னதுன்னா இன்றைக்கி நம்ம உட்காந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பேசுவோம், திருப்பி எதுவுமே நடக்காது. அடுத்து ஒரு திருப்பி 1 வீக் கழிச்சு இன்னொரு மீட்டிங் போடுவோம், அப்புறம் ஒன்று இது பண்ணுவோம். இது வந்து மீட்டிங்கிறது ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டி மாதிரி இருக்கும், மாதிரி எஃபெக்டிவாகவே இருக்காது.
இன்றைக்கி ஒரு ஃபோனை எடுத்துட்டோம்னாலே வந்து டைமும் தெரியறதில்ல, எதுவும் தெரியறதில்ல.
இந்த மாதிரியான ஒரு சோஷியல் மீடியா ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது டைமெல்லாம் கீப் அப் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக முடியும் சார். இது எல்லாமே டிசிப்ளின். ஃபார் எக்ஸாம்பிள், நான் காலையில் எந்திரிச்சிட்டு, ஏன்னா நைட்டு என்ன நடந்திருக்குன்னு தெரியாது, நான் ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் தூங்கியிருக்கேன். மார்னிங் வந்து ஒரு 7 o'clockலேருந்து 7:30 or 7:15, 15 minutes நான் வந்து என்னுடைய மெயில், வாட்ஸ்அப், சோஷியல் மீடியாலாம் பார்ப்பேன். ஆஃப் அன் ஹவர் பார்ப்பேன். ஓகேயா? அதுக்கப்புறமா நடுவில் வந்து ஆஃபீஸ் இதில் அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 1:30 to 2 அந்த லஞ்ச் பிரேக்கில் வந்து 1 ஹவர் பிரேக்குனா ஆஃப் அன் ஹவர், அடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் பார்ப்பேன். அதுக்கப்புறமா வந்து ஈவினிங் போகும்போது ஒரு ஆஃப் அன் ஹவர், தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவரோ 15 மினிட்ஸோ, இந்த மாதிரி நீங்கள் பிரிச்சுக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் தான் ஆகும். ஆனால் இன்றைக்கி வந்து என்ன ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் நமக்கு தெரியறதில்லை, சோஷியல் மீடியாவில் வந்து 3 to 4 ஹவர்ஸ்க்கு மேலே நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். சோஷியல் மீடியாவில் இருக்கும், ஆப்வியஸ்லி அது நிறைய இது வேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது என்னென்னா, அந்த 3 ஹவர்ஸை வந்து 1.5 ஹவர்ஸ் மாதிரி நம்ம கம்மி பண்ணுறதுனால அந்த 1 ஹவர் வந்து நமக்கு ப்ரொடக்டிவ் டைம் வந்து கிடைக்கிது. ஸோ இது எல்லாமே ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் that will become a habit.
இப்போ சோஷியல் மீடியா யூசேஜ் அப்படின்றது உங்களை பொறுத்தவரையில் எவ்வளோ நேரம் இருக்கணும்? இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு வந்து ஒரு டிப்ஸ் கொடுக்கணும்னா, இவ்வளோ நேரம் பார்த்தா போதுங்க, இதுக்கு மேலே பார்க்காதீங்க, எது எதுக்கெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா எது எதுக்கெல்லாம் நம்ம சொல்லணும்?
இல்லை, இது வந்து என்னென்னா, இது வந்து பர்சன் டு பர்சன் வேரி ஆகும். இப்போ வந்து எனக்கு வந்து சோஷியல் மீடியா அப்படிங்கிறது வந்து நான் ஒரு விஷயத்தை நான் வந்து மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நான் அதை பற்றி பேசணும் அல்லது அதில் என்ன நடக்கிறதுங்கிறது பார்க்கணும். So whatever I do it will reflect in my business. நான் அதில் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால அந்த சோஷியல் மீடியா ஸ்பெண்டிங் வந்து என்னுடைய பிஸ்னஸுக்கு க்ரோத் இருந்தது அப்படின்னதுன்னா அதுக்கு வந்து 1 மணி நேரம் தான் பார்க்கணும், 1.5 மணி நேரம் தான் பார்க்கணும் அப்படிங்கிற நெசசிட்டி கிடையாது. அதே சமயத்தில் இன்னொருத்தர் இருக்கார், அவங்க ஒன்றுமே கிடையாது, போயிட்டு ஃபேஸ்புக்கில் அவன் என்ன பண்ணியிருக்கான், இவன் என்ன அப்டேட் போட்டிருக்கான், அல்லது இதில் வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து ஒவ்வொருத்தருடைய ஸ்டேட்டஸாக பார்த்து என்ன ஏது, அதில் நல்லா இருந்ததுன்னா அதை ஃபார்வர்ட் பண்ணுறது, இதனால எந்த விதமான பிரயோஜனமுமே கிடையாது. அதுக்காக வந்து நான் அதை பண்ணவே கூடாதுன்னு சொல்லலை. அந்த டயத்தை வந்து கம்மியாக, எனக்கு வந்து இது ஜஸ்ட் ஃபார் டைம் பாஸ் அப்படின்னதுன்னா மேக்ஸிமம் 1 ஹவர் அல்லது 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணுறதுல வந்து அர்த்தமே கிடையாது.
இப்போ ஒரு டிபேட்டு டிஸ்கஷன் வந்து சோஷியல் மீடியாவில் தேவையில்லாத ஒன்று, நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் சோஷியல் மீடியாவை பயன்படுத்தலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இன் ஜென்ரலாக வந்து உங்களுடைய பர்ஸ்பெக்டிவில் வந்து what is social media, how do you define?
Whether I like it or not, எல்லாரும் வந்து சோஷியல் மீடியாவில் இருக்காங்க. சோஷியல் மீடியா வந்து ஒரு ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா Twitter, LinkedIn, Facebook, YouTube, Instagram. So இந்த 5 தான் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இந்த 5ல் வந்து எதில் வந்து உங்களுக்கு வந்து நாலேஜ் தேவைப்படுது? இப்போ ட்விட்டர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ட்விட்டரில் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நாலேஜபிள் கூட்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் நீங்கள் கேட்கணும் அப்படின்னதுன்னா you should follow somebody. அது வந்து ட்விட்டரில் நடக்கக்கூடியது. லிங்க்டினை பொறுத்த வரையும் though it is not a job site மாதிரி கிடையாது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அதில் வந்து ஜாபை போஸ்ட் பண்ணுறது என்ன ஏதுன்னு பார்க்குறதுக்கு வந்து பீப்புள் are using LinkedIn. இது ஃபேஸ்புக்கை பொறுத்தவரையும் it is for mass, யார் வேணாலும் வருவாங்க, யார் வேணாலும் போகலாம். இன்ஸ்டாகிராமை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா mostly 70 to 80% of the people வந்து யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க. பட் இன்றைக்கி aged people are also there, அவங்க ஒரு 20-25% இருக்காங்க. யூடியூப்பில் வந்து கொஞ்சம் கலந்து இது இருக்காங்க. நம்ம இப்போ என்னத்துக்காக யூஸ் பண்ணுறோம்? யூடியூப்பில் நான் வந்து சில சேனல்ஸ் ஃபாலோ பண்ண போகிறேன், இந்தந்த சேனலில் இவங்க சொல்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு, அதை வந்து நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இதை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதனால் சோஷியல் மீடியா வந்து இப்போ நான் வந்து ஐம் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர். எனக்கு வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் வந்து பார்த்திங்கன்னா they are the potential clients. அப்படிங்கும்போது நான் என்ன பார்க்குறேன்னா இந்த மீடியாலெல்லாம் வந்து என்னுடைய ப்ரெசன்ஸ் இருக்கணும், என்னுடைய தாட் ப்ராசஸை நான் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து I am spending more time with social media. இன்னொருத்தருக்கு வந்து அந்த சோஷியல் மீடியாவை வந்து ஜஸ்ட் என்டர்டெயின்மெண்ட்டு தான் அப்படின்னதுன்னா அவங்க வந்து அதை கம்மியாக பண்ணிக்கிறது நல்லது.
இப்போ ஒரு ஸ்டடி என்ன சொல்லுது அப்படின்னா, சோஷியல் மீடியா வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் பிளாட்ஃபார்ம் மட்டும் எல்லோரும் யூஸ் பண்ணல, அங்கே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் க்ரியேட் ஆகுது. அதை அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் வந்து அதை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு வருது அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் சொல்கிறாங்க.
கரெக்டு. இப்போ வந்து என்னென்னா அதான் சொல்றேன், எதுவுமே ஓவர் டோஸாக இருந்ததுன்னா ஆப்வியஸ்லி வந்து அந்த ஸ்ட்ரெஸ் வந்து இருக்கும். இப்போ ஒரு ஃபேஸ்புக் போகிறீங்க, ஒரு நிறைய ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இந்த கண்ட்ரிக்கு போயிருக்கோம் அந்த கண்ட்ரிக்கு போயிருக்கோம் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ இது பண்ணுறாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நிறைய பார்க்கும்போது ஐயோ நம்ம எங்கேயுமே போகலையே, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அல்லது நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க பெருசாக ஒன்றும் பண்ணலை, ஆனால் அதில் வந்து ரொம்ப பாப்புலர் ஆகிருக்காங்க அப்படின்னாலும் அப்பயும் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப நேரமாக பண்ணுறது, அதில் வரக்கூடிய இம்பேக்டை வந்து நீங்கள் டேரெக்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னதுன்னா ஸ்ட்ரெஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸு வந்து எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்ல முடியாது. But I agree with you, people also get stress. But at the same time வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய இன்ஸ்பயராகவும் ஆயிருக்காங்க. நிறைய ஒரு பாசிட்டிவ் டாக், நான் இன்றைக்கி ரொம்ப மூட் அவுட் அப்படின்னதுன்னா ஏதாவது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் கோட்ஸ் அந்த மாதிரி ஒரு தாட்ஸ் அதை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கிது. ஸோ இது ரெண்டுமே இருக்குது.
சரியாக பயன்படுத்தினா அதை பாசிட்டிவாக பயன்படுத்தலாம்.
கண்டிப்பாக ரெண்டுமே அதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோங்கிறத பொறுத்து தான் நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. நீங்கள் எதை பார்க்குறீங்கிறத பொறுத்து தான் இருக்குது.
டைம், மணி, சோஷியல் மீடியா இந்த மூணு விஷயங்களை பற்றி ரொம்ப எலாபரேட்டிவாக பேசியிருக்கோம். நேர்கள்ட்டையும் நம்ம சோஷியல் மீடியா பற்றி கேட்கலாம். சோஷியல் மீடியாவை ஒருத்தர் எவ்வளோ நேரம் பயன்படுத்தணும், எவ்வளோ நேரம் பயன்படுத்தினா அது அவங்களுக்கு பெனிஃபிட் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.